நான் ஒரு வாட்டி ஷூட்டிங் போயிருந்தேன். அப்போ வந்து அந்த பக்கம் ஒரு ஷூட்டிங் நடக்குது, இந்த பக்கம் எங்களுது நடக்குது, அந்த பக்கம் பெரிய ஷூட்டிங் நடக்குது.
ம், ம்.
ட்ரெயின் சொல்லி ஒரு படம்.
ம்.
அதில் அவர் சார் Train விஜய் சேதுபதி நடிக்கிறார் அதில்.
என்ன படம்? train. Okay. ஓகே.
நாங்கள் இந்த பக்கம் சீரியல் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
நான் பண்ணிட்டு அந்த பக்கம் போய் பாத்ரூம் போயிட்டு வரலாம்னு சொல்லி அந்த பக்கம் போயிட்டு அப்படியே அந்த பக்கமாக நடந்து வந்தேன். அப்போ யாரும் இல்லை, நைட்டு ஒரு 7 மணி இருக்கும். அவங்க பாடி கார்ட்ஸ் கூட எல்லாமே வந்து மாடியிலே இருந்துட்டாங்க. இவர் ரிலாக்ஸாக அப்படியே இருந்துப்பார் போட்டிருக்கு.
ம், ம்.
நான் அப்படியே நடந்து அப்படியே ஹெட்ஃபோன் மாட்டி அப்படியே நடந்து அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன்.
ம், ம், ம்.
கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். கரெக்டாக அவரும் அந்த படியை விட்டு இறங்குறாரு போட்டிருக்கு. அவரும் நானும் முட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
ம், ம்.
விஜய் சேதுபதி சாரும் நானும் முட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
ம், ம்.
நான் பார்க்குறேன், நல்லா தாடி கிடிலாம் வச்சுருக்காரு. அதில் ஏதோ அவருக்கு கேரக்டர் போல தெரியுது.
ம், ம்.
பார்த்துட்டு யாரோ அந்த ஏடி போட்டிருக்கு அப்படின்ட்டு மறுபடியும் நான் நடக்க ஆரம்பித்தேன்.
ம், ம், ம்.
2 ஸ்டெப்பு தான் வச்சுருப்பேன். மூணாவது எனக்கு ஒரு டவுட்டு, இந்த மூஞ்சியை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்ட்டு திரும்பி பார்க்குறேன்.
ம். ம், ம்.
ரைட்டு அவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் அது வரைக்கும் அந்த இடத்த விட்டு தாண்டி போகலாம், என்னையே தான் பார்த்துட்ருக்காரு.
ம். ம், ம், ம்.
நான் நடந்து